தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல ஏசப்பா உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாரு, உங்களை நடத்துவாரு. சங்கீதம் 81 7வது வசனம் உங்க மத்தியில வாசிக்கிறேன். நெருக்கத்திலே நீ கூப்பிட்டாய், நான் உன்னை தப்புவித்தேன், இடி முழக்கம் உண்டாகும் மறைவிடங்களிலிருந்து உனக்கு உத்தரவு அருளினேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. பாருங்க, நெருக்கத்துல நீ கூப்பிட்டாய் அப்படின்னு. இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரியில, இந்த உலகத்துல வாழ்ற நாம் எல்லாருக்குமே வந்து நெருக்கங்கள் இல்லாத வாழ்க்கையே கிடையாது. நெருக்கங்கள் இல்லாத வந்து நாளும் கிடையாது. ஏதாவது ஒரு வகையில நமக்கு நெருக்கங்கள், போராட்டங்கள் வந்து வந்து கொண்டே தான் இருக்கிறது. ஆனா அதுக்கு மத்தியில ஏசப்பாவை வந்து என்ன செய்யணும்? எவ்வளவு தூரம் நெருக்கம் வருதோ அவ்வளவு தூரம் ஆண்டவர்கிட்ட நம்ம நெருங்க வேண்டும். நம்ம அதிகமாக ஆண்டவர்கிட்ட நெருங்கும் பொழுது, ஆண்டவரை நோக்கி நம்ம கூப்பிடும் பொழுது வந்து அந்த நெருக்கத்திலிருந்து ஆண்டவர் வந்து உங்களை விடுவிப்பாரு, உங்களுக்கு மறு உத்தரவு கொடுப்பாரு. வசனம் சொல்லப்பட்டிருக்குது, நான் நெருக்கத்திலிருந்து நான் நோக்கி கூப்பிட்டு என்னை விசாலத்துல வைத்தீர்னு சொல்லி இன்னொரு இடத்துல சங்கீதத்துல வசனம் சொல்லுது. அவ்விதமாக நீங்க நெருக்கங்கள் வருதுன்னு சொல்லி ஆண்டவரை விட்டு விட்டு விடக்கூடாது, ஜெபத்தை விட்டு விடக்கூடாது, வேதத்தை வாசிக்கிறதை விட்டு விடக்கூடாது. ஆண்டவர்கிட்ட நெருங்கி கிட்டைக்கு நெருங்கி வந்து ஜெபிக்கிற அந்த ஜெப ஜீவியத்தை நீங்க விட்டு விடக்கூடாது. நீங்க சோர்ந்து போகாதபடி எவ்வளவு தூரம் நெருக்கம் வருதோ அவ்வளவு தூரம் பின்னால் உங்களுக்கு ஆசீர்வாதம் வந்து கொண்டே இருக்கிறது. அதனால நீங்க என்ன செய்யணும்? எவ்வளவு நெருக்கடி வந்தாலும் சரி, நீங்க ஆண்டவரை நோக்கி நீங்க கூப்பிடுங்க, ஆண்டவர் கிட்டைக்கு நெருங்குங்க. ஏசப்பா உங்க நெருக்கத்திலிருந்து உங்களை சீக்கிரத்தில் ஆண்டவர் உங்களை விடுவிப்பாரு, உங்களுக்கு மறு உத்தரவு ஆண்டவர் கொடுப்பாரு. இடி முழக்கங்கள் உண்டாகும் அந்த இடம் மறைவிடங்களிலிருந்து, அந்த பரலோகத்திலிருந்து தேவாதி தேவன் உங்களுடைய கூப்பிடுதலுக்கு ஆண்டவர் பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாரு. எந்த நெருக்கத்துல இருந்தாலும் சரி உங்களுக்கு விடுதலை ஆண்டவர் தருவாரு. நீங்க சோர்ந்து போகாதீங்க. நீங்க எதுக்கு வந்து சோர்ந்து போயிட்டு ஆண்டவரை விட்டு சில வேளை வந்து சோர்வு வரதான் செய்யும். ஆமா, ஜெபத்தை பார்த்து வந்து பண்ணி பண்ணி என்னத்தை பண்ண கண்டோம், வேதத்தை வாசித்து என்னத்தை கண்டோம், சபைக்கு போய் என்னத்தை கண்டோம், சாமியை கும்பிட்டு என்னத்தை தான் கண்டோம் அப்படின்லாம் சொல்லி நமக்கு பல வந்து முறையில வந்து வேதனைகள், சோதனைகள் ஏதாவது வந்து வந்து கொண்டே இருக்கும். அந்த நேரம் தான் ஆண்டவர்கிட்ட நம்ம அதிகமாக நெருங்கணும். நெருங்க நெருங்க தான் ஏசப்பா பாருங்க, நம்ம பிள்ளைகளை வந்து சின்ன குழந்தைகளை வந்து ஏதாவது ஒரு தப்பு செய்த பொழுது, கஷ்டம் பொழுது பெற்றோர்கள் அதை அடிப்பாங்க, அடிச்சு அங்கிட்டு போன்னு தள்ளி விடுவாங்க. ஆனா அந்த குழந்தை என்ன பண்ணும்? திரும்ப அந்த தாய்கிட்ட தான் போகும், போய் கட்டி பிடிக்கும். வந்து வேற வழி இல்லாதபடி அந்த தாய் வந்து என்ன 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 பண்ணுவாங்க, அந்த குழந்தைய தூக்கிறாங்க. வந்து அதே போல நெருக்கங்கள் வரும்போது வந்து வளையறக்கூடாது.
ஏசப்பா பாதத்தை போயிட்டு கட்டி பிடிச்சிக்கிறோம். அவர் பாதத்துல இருந்து ஆண்டவரே நீங்க தான் எனக்கு வழி, வேற வழி இல்லைன்னு சொல்லணும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை நடத்துவார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட ஆண்டவரே அப்பா, உங்க பிள்ளைகளை ஒவ்வொருத்தருக்கா உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. நெருக்கத்தை பார்த்து ஆண்டவரே, உங்களுடைய பிள்ளைகளை சோர்ந்து போயிருக்கிறார்கள் அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்துல ஐயா, இந்த பிள்ளைகளை தாங்கிக் கொள்ளுங்க ஐயா, தைரியப்படுத்துங்க ஆண்டவரே. நெருக்கத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால விடுதலை கொடுங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஏசப்பா, இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. எந்தெந்த வகையில் ஆண்டவரே நெருக்கப்படுறார்களோ, வேலை பார்க்கிற இடங்கள்ல நெருக்கம், குடும்பத்துக்குள்ள நெருக்கம், ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எந்த பக்கம் பார்த்தாலும் நெருக்கமாக இருக்கிறது ஆண்டவரே. ஏசப்பா, நான் என்ன செய்வேன்னு சொல்லி ஆண்டவரே யோசிக்கிற ஒவ்வொருத்தருக்கு ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருத்தரும் ஆண்டவரே, இந்த நிமிஷத்திலே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால விடுதலை கொடுங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. இந்த பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இதனால பிறந்த நாளை சந்திக்கிற ஒவ்வொருத்தரை தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா, திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களுக்காக ஸ்தோத்திரம். அவர்களை தெய்வமே நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வருஷம் அவர்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கட்டும். குறைவுகளை நிறைவாக்குங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. விவசாயிகளுக்காக ஸ்தோத்திரம், மீனவர்களுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா, கடை வியாபாரிகளுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. எத்தனையோ நஷ்டத்துக்கு மத்தியில ஆண்டவரே, கஷ்டத்துக்கு மத்தியில, நெருக்கத்தில மத்தியில ஆண்டவரே, இவையெல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் ஐயா. ஏசப்பா, உங்க பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுங்க ஐயா, சமாதானத்தை கொடுங்க ஐயா, ஆசீர்வதிங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. படிக்கிற பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிங்க தகப்பனே. ஏசப்பா, அவர்களுக்கு ஆண்டவர் அப்பா ஞானத்தை கொடுங்க ஐயா. பாடங்களை நினைச்சு ஆண்டவரே நெருக்கம் ஐயா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. உங்க பிள்ளைகளுக்கு ஆண்டவர் நல்ல ஞானத்தை கொடுத்து தைரியத்தை கொடுத்து வழி நடத்துங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஏசப்பா, கிரியை செய்யுங்க ஆண்டவரே. தேவ பிள்ளைகளுக்கா, ஊழியக்காரங்களுக்கா, பரிசுத்தவங்களுக்கா ஸ்தோத்திரம் தகப்பனே. ஐயா, ஊழியத்துல பல பக்கம் ஆண்டவரே நெருக்கங்கள், கஷ்டங்கள் ஆண்டவரே. ஏசப்பா, உங்க பிள்ளைகள் ஆண்டவரே விசாலமான ஆண்டவரே இடத்துல வச்சு அவர்களை ஆசீர்வதிங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. ஏசப்பா, உங்க பிள்ளைகளை ஒவ்வொருத்தரும் தனித்தனியா இந்த நேரத்துல சந்தித்து நீர் ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.